வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தானுங்களை பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துடுறாரு. எப்படியாவது நம்ம வந்து கடன் அடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே ஒரு எண்ணம் ஓடுது. அப்போது சந்தோஷ் சொல்கிற ஒரு ஐடியா கொடுக்காரு. பேசாமல் நம்ம சீட்டு விளாண்டுட்டோண்ணே அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், சீட்டு விளாண்டுருவோம், அதில் ஜெயிச்சிட்டேன்னா உன் லைஃபே மாறிடும், ஆனால் தோற்றுட்டா எல்லாம் போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்படியா மனோஜ், நீ நிறைய படிச்சிருக்கல அப்படின்னா நிறைய படிச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. வரவன்லாம் ஒன்று அளவுக்கு படிப்பு கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நான் ஜெயிச்சிருவேனே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நம்பிக்கையில் மனோஜ் வந்து லூசு வாக்கில் ஒரு முடிவு எடுக்காரு. சந்தோஷ் சொல்லுதாரு, நான் விளையாட்டு தான்ப்பா சொன்னேன், பிறகு நான் சொன்னேன் என்னால் எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. இல்லை எப்படி எப்படியான ஆட்டம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஐயாங்க பாரு, போனால் அஞ்சு ரூபா கொண்டு போகணும், அஞ்சு ரூபா கொண்டு போனால் ஜெயிச்சேன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் நீ ஜெயிக்கலாம், ஆனால் தோற்றா முடிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு நாலு லட்ச ரூபா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு லட்ச ரூபாய் தாயேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மனோஜ், ஒரு லட்ச ரூபாலாம் உன்னை நம்பி தர முடியாது, என்ன உன் கார் வந்து எனக்கு எழுதி கொடுத்துரு, நான் வந்து ஒரு லட்ச ரூபா தாரேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே தான் மனோஜுக்கு ஊர் பூரா கடமை, எப்படியாவது அதில் போனால் இப்படி வந்துடலாம் போயிடலாம்னு சொல்லி தேவையில்லாத வேலையை பார்க்காரு. அங்கே போகிறாங்க, என்ட்ரன்ஸ் ஃபீஸை கட்டுறாங்க, அஞ்சை கட்டுதாங்க. ரெண்டு ரவுண்டு நல்லா ஓடுது. அங்கே போய் ரொம்ப அதிக பிரசங்கியாக மனோஜ் பேசிக்கிட்டு இருக்காரு. அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே கடுப்பாயிருது. இவன் யாரையா புதுசாக வந்துட்டு ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கான், நான் இருக்கையில் நான் தான் அதிகம் படிச்சிருக்காங்க அப்படிங்க அப்படிங்க, நான் பெரிய தொழிலதிபர், உங்களுக்கெல்லாம் இதான் வந்து விளையாட்டு மட்டும்தான் வேலை, எனக்கு அப்படி இல்லை, நான் அப்படி இப்படின்னு சீனை போகிறான், அவனை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாமே கண்ணை காமிச்சிக்கிட்டு ரைட்டு இவனை எப்படியாவது கவுத்து அனுப்பி விட்ற வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. இங்கே அஞ்சையும் அவங்க எடுத்துக்கிறாங்க ஜெயிச்சு. அப்புறம் வந்துட்டு மனோஜ்கிட்ட ஒன்றுமே இல்லை. சந்தோஷ் எப்படியாவது ரெடி பண்ணுங்க அப்படின்னோடனே சந்தோஷ் இன்னொன்று ஒரு ஒரு ரூபா கொடுக்காரு. கொடுத்தா அதையும் விளாடுதாரு, அதுவும் போயிடுது. ஐயோ எல்லாம் போச்சே, எப்படியாவது இதை ஜெயிக்கணும் அப்படி இப்படிங்கும்போது சரி ரைட்டு கிளம்புங்க அப்படிங்கும்போது இல்லை இல்லை எனக்கு ஆறுரூவா வேணும் அப்படிங்கிறாங்க. என்னையா நீ சின்ன பையனாயா விட்டுட்ட, கிளம்பி போயிட்டே இரு அப்படிங்கிறாங்க. சீட்டு விளாட்டு வந்துட்டு வேணும் வேணும்னு கிடக்க போயிட்டே இரு அப்படிங்கிறாங்க. என்ன செய்யனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்காங்க. டபார்னு சரியா உன்ட்ட வேறு என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் பிஸ்னஸ் மேன் அப்படி. முதல்ல உன்ட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. என்கிட்ட ஃபர்னிச்சர் கடை இருக்குது அப்படின்னு. அதை வச்சு விளாடு அப்படிங்கிறாங்க. இல்லை அதை வச்சு விளாட முடியாது அப்படிங்கிறாங்க. சரி அப்போ கிளம்பு அப்படிங்கிறாங்க. இல்லை விளாண்டாகணும் அப்படிங்கிறாங்க. என்னையா உனக்கு வேணும், விளாட போகிறியா வேண்டாமா அப்படி விளாடணும் அப்படி. சரி ரைட்டு அதை வச்சு விளாடு அப்படிங்கிறாங்க. அதை வச்சு விளாடுறாங்க. மனோஜ் தோற்றுறாங்க. தோற்றோன்னா அதில் ஒரு ஆள் ஜெயிச்சு எனக்கு தான் கடை அப்படின்ட்டுருந்தாங்க. மனோஜுக்கு என்ன செய்யனே தெரில. நீங்கள் விளையாட்டுக்கு தானே விளாண்டீங்க அப்படிங்கிற. விளையாட்டுக்கு விளாண்டோமா, ஒழுங்கு மரியாதையாக உன் கடையை எழுதி கொடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லை முடியாது வைக்காங்க. அந்த ஆளை மனோஜுக்கு நாலு பூசை கொடுக்காங்க. பூசை கொடுத்தோன்னா மனோஜ் கடையை எழுதி கொடுத்துட்றாரு.
இங்கே மனோஜ் கடை இழந்த விஷயம் கடன்காரங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. மனோஜ் வீட்டில் வந்து பெரும் பிரச்சனை பண்ணுறாங்க. அங்கே வந்து தகவல் வந்து ம விஜயாவுக்கு போகுது. விஜயா வந்து உடனே நடனப்பள்ளியிலேருந்து வராங்க. என்ன எல்லோரும் ஏன் வீட்டு முன்னாடி நிற்கிங்க, கூட்டமாக இருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்களாம் எனக்கு ஃபோன் அடிக்காங்க அப்படிங்கிறாங்க. அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணுதாங்களா? உங்கள் பையன் கடையை வச்சு ஏமாந்துட்டார் சீட்டில், இப்போ எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை எப்படி தருவார்? ஆ அவர் வந்து எங்களை சப் டீலரை தான் ஆக்காட்டலும் அந்த கடையை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வருமானத்தையாவது தருவார்னு பார்த்தா அவர் வருமானமே போயிருச்சு. இந்த கடையே வந்து அவன் மாமனார் வீட்டு பணத்தில் ஆரம்பித்ததாக சொல்லுதாங்க. என் மாமனாரும் போய் சேர்ந்துட்டார் வச்சுட்டாருன்னு சொல்லுதாங்க. இப்படி இருக்கும்போது வந்து எங்களுக்கு எப்படி வாங்க முடியும்? மனோஜ் சாருக்கு இந்த வீடு தானே இருக்குது, இந்த வீடை விற்று தர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. மனோஜ் பேர்லாம் வீடு இல்லை, என் பேரில் இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் உங்கள் அம்மா தானே, எங்கள் அம்மா எனக்கு என்னனாலும் செய்வான்னு சொல்லியிருக்காப்புல, நீங்கள் என்னால் வீடை விற்று கொடுங்க அப்படி. வீடெல்லாம் விற்று கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க விஜயா. அப்புறம் எனக்கு எங்களுக்கு என்னங்க பணத்துக்கு என்ன தான் பதில் அப்படிங்கிறாங்க. மனோஜ் கால் பண்ணுறாங்க, எங்கடா இருக்க அப்படிங்க. வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீ என்னெல்லாமோ சொல்கிறாங்க, கடையை நீ சீட்டில் வச்சு தோ தோத்துட்டியாமே அப்படிங்கிறாங்க. உடனே அது வந்துமா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்ட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அம்மா அப்படிங்கிறாங்க. கடன்காரங்க பூரா வீட்டு வாசலேருந்து போக மாட்டேங்காங்க, இப்போ என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. அண்ணாமலையும் வந்துடுறாங்க. நடந்ததெல்லாம் கேட்டு அண்ணாமலை வீட்டுக்குள்ளே வந்து மனோஜை வெளு வெளுன்னு வெளுக்காங்க. உடனே அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கிறாங்க. எத்தனை தப்பாடா செய்வேன், செய்கிறது எல்லாமே தப்பு. ம் ஆசைப்படுதவனுக்கு அளவு கிடையாதா உனக்கு? ஆ இருக்கிறத விட்டுட்டு ஏதோ ஆசைப்படுவாங்களே எங்கேயோ போகிறதுக்கு, மேலே பார்த்து போகிறதுக்கு. ம் அந்த கதையாக தான் இருக்கும் கதை. ம் தொழில் ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே நான் வந்து கடன் வாங்கி பீச் ஹவுஸ் வாங்க போகிறோம்ன்ட்டு இன்ன இன்றைக்கி வந்து இப்படி வந்து நிற்க. ம் எதுவுமே உருப்படியாக செஞ்சுருக்கியா? கேட்டால் அஞ்சு டிகிரி படிச்சிருக்கேன், ஆறு டிகிரி படிச்சிருக்கேன், என்ன விட்டா பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு பேசுவேன். ம் இப்போ பணத்துக்கு என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. எங்க நீங்கள் தாங்க ஏதாவது பண்ணணும், நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏதாவது லோன் கீன் போட்டு கொடுங்கங்க அப்படிங்கிறாங்க. விஜய் அங்கே பாரு, இருக்கிறது உன் வீடு தான் இருக்குது. ஏன்னா எனக்கு வந்த மொத்த பணத்தை நான் கொடுத்துட்டேன், பென்ஷன் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். உன் மகனுக்காக கொடுக்கணும் அப்படின்னா அந்த வீட்டை விற்று கொடு. ஏன்னா கொடுத்து போட்டு நம்ம கிராமத்தில் போய் இருப்போம் அப்படி. என்னாலலாம் கிராமத்தில் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி அப்படிங்கிறாங்க ஃபோன் பண்ணி. என்ன அத்தை அப்படிங்கிறாங்க. முதல்ல வீட்டுக்கு வாம்மா அப்படிங்கிறாங்க. ரோகிணி அவசர அவசரமாக வராங்க. என்ன ஆண்டி என்னாச்சு, உங்களுக்கு உடம்புக்கு எதுவும் செய்தா அப்படிங்கிறாங்க. உடம்புக்கு எதுவும் செய்யலை, வீட்டு முன்னாடி ஒரு கூட்டமாக இருந்துச்சு, இப்போ தான் உங்கள் மாமா ஏதோ சொல்லி அனுப்பிவிட்ருக்காரு அப்படிங்கிறாங்க. எதுக்கு ஆண்டி என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை எதெல்லாமோ சொல்லுதாம்மா மனோஜ், வந்தவங்களும் எதெல்லாமோ சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை, ஏம்மா எதையும் த இல்லாத பொல்லாத சொல்லலை சொல்லலை உன் புருஷன் வந்து கடையை வந்து இழந்துட்டானா, என்ன மனோஜ் உங்கள் மாமா சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி என்னை மன்னிச்சிரு அப்படிங்க. என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிறாங்க. கடையை வச்சு விளாண்டேன் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. உனக்கு வெக் சொல்ல வெக்கமாக இல்லை, உங்கள் அப்பா பணத்தில் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் வச்சுருக்கோம், எப்படி நம்ம பணத்தை திருப்பி கொடுக்குறது அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதெல்லாம் ரெண்டாவதுமா, முதல்ல உன் புருஷனும் நீ வாங்கின கடத்தை கொடுங்க அப்படிங்கிறாங்க. என்னது அங்கிள் ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஏம்மா சப் டீலர்கிட்ட பணத்தை வாங்கி தானே நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் போட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அங்கிள் அப்படிங்கிறாங்க. அவங்க பூரா வந்து வீட்டில் இருந்துட்டு போக மாட்டேன்னாங்க, ஒரு மாதத்துல அவங்க தருவாங்க அப்படின்னு நான் பொறுப்பேற்று அனுப்பியிருக்கேன். ஒரு மாதத்துல தரலை அப்படின்னா இந்த வீட்டை வந்து விற்று நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயா ஒரு மாதிரி இருக்காங்க. ரோகிணி கொஞ்சம் வா, உன்ட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. ஆஹா, இந்த ஆண்டி என்ன பேச போகிறாங்கன்னு தெரியலையே, நம்ம மனோஜ் மேலே கோவப்படலான்னு பார்த்தா இவங்க வேறு தனியாக கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நம்ம கோவப்படாமல் இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நீ என்ன வேலை பார்த்து வச்சுருக்க அப்படின்னு சொல்லி மனோஜை வெளு வெளுன்னு வெளுக்க ஆரம்பிக்காங்க. வெளுக்க ஆரம்பித்த உடனே இங்கே விஜயாவால் அவங்க சொல்ல வந்ததை சொல்ல முடியல. அப்போ ரோகிணிக்கு சரியான வருத்தம், இப்படி பண்ணிட்டானே மனோஜ், ஆ மனோஜை கூட்டிகிட்டு நான் தனியாக போயிடலாம், நம்மளுக்கு பிஸ்னஸ் இருக்குது அப்படி இப்படின்னு பார்த்தா எல்லாத்தையுமே முடிச்சு விட்டானே, நான் நினச்சி பார்த்த வாழ்க்கையே போச்சே அப்படின்னு சொல்லி ஓ ராமான்னு அழுறாங்க. அப்போ வித்யா கால் பண்ணி என்னடி என்ன செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. ஏன் கேட்க, நான் ஏன் இருக்க நினச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன்டி அந்த வாழ்க்கையை வந்து விரும்பி அமைச்சிக்கிட்டு இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாடி, மனோஜை பெரிய அறிவாளின்னு சொல்லி தான் கல்யாணம் முடித்தேன், கடைசியில் ஒன்றா நம்பர் முட்டாளாக இருக்கார் அப்படிங்கும்போது மனோஜ் கேட்டது என்ன ரோகிணி என்ன முட்டாள்னு சொல்லுது, நான் எத்தனை டிகிரி படிச்சிருக்கேன் அப்படிங்க. மனோஜ் வாயை மூடுங்க முதல்ல, இப்போ கடை போச்சு, இப்போ என்ன பண்ண போகிறீங்க, அந்த கடையை திருப்பி போய் வாங்கிட்டு வாங்க போங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி கேட்டாலும் தரமாட்டாங்க, நான் கேட்டெல்லாம் பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ பேச தெரியுது, அப்போ ஏன் உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படிங்கும்போது சரி உங்கள் காரங்க அப்படிங்கிறாங்க. காரையும் விற்றுட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே ரோகிணிக்கு சரியான கடுப்பாயிருது. பேசாமல் எல்லாமே கொடுத்துருங்க, எல்லாத்தையுமே விற்றுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ நைஸாக வந்து விஜயா பேச வராங்க. இங்கே ரோகிணி கோவப்படுறதை பார்த்துட்டு ஆஹா ரோகிணிகிட்ட நம்ம எதுவும் பேசாத போல, இவன் காரையும் கொடுத்துட்டானா முடிஞ்சு போச்சு, இப்போ முத்து வந்தாங்கன்னா அவன் வேறு ஆடுவானே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போதே முத்து வந்துடுதாங்க வீட்டுக்குள்ளே. எப்பா எப்பா அப்படிங்கிறாங்க. உடனே என்ன முத்து அப்படிங்கிறாங்க. எப்பா கேள்விப்பட்டீங்களாப்பா, கடையை வந்து இழந்துட்டானா சீட்டில், அதுபோக காரையும் விற்றுருக்கான் அந்த மொட்டை சந்தோஷ்ட, எல்லாமே போச்சு, பெரிய பிஸ்னஸ்மேன் பிஸ்னஸ்மேன் சொல்லி பெரிய பீத்திக்கிட்டு இருப்பான், அவனை எங்கே அப்படிங்கிறாங்க. ரூமில் தான் இருக்கான் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் வெளியே வாடா அப்படிங்கிறாங்க. என்ன பைய பம்மிக்கிட்டு வராரு, என்னடா அப்படிங்கிறாங்க. இன்னும் என்னடா அப்பாவுக்கு வர வேண்டிய பணத்தங்க அப்படிங்கிறாங்க. நான் அதை கொடுத்துக்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, அந்த பங்கில் எனக்கும் வர வேண்டியிருக்கு, ரவிக்கும் வர வேண்டியிருக்கு, உன் சௌரியத்துக்கு இது பண்ணாத, ஆ அதுபோக நீ வந்து சீட்டு வச்சு இது அந்த கடையை தோப்பான்ல அப்படின்னு சொல்லி மனோஜை நாலு பூசை கொடுக்காங்க. அவனை விடு அவனை விடு அப்படிங்கிறாங்க விஜய். அம்மா நீங்கள் போயிருங்க, இங்கே பாருங்கள் உங்களுக்கும் எனக்கும் வர வம்பு வந்துடாமல் போயிருங்க. டேய் எனக்கு பணத்தை வைடா அப்படிங்கிறாங்க. என்கிட்ட இப்போ இல்லைடா அப்படிங்க. இல்லைன்னு தெரியுதுலடா, ஏன் விளாண்ட வச்சேன் ம் அது போக ஊர் பூரா கடன், கடன்காரனை பூரா என்னையும் பார்த்து பேசுதாங்க. நான் அவ்வளோ பேர்ட்டையும் தருவான் தருவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆ நம்ம வீட்டில் வந்து தான் இருந்திருக்காங்க, நான் கொஞ்சம் வெளியே இருந்துட்டேன். அவங்க கடன்காரன் நிற்கும் போது நான் வந்திருந்தேன்னா உன்னையும் பிச்சு ரெக்க ரெக்கையாக பிச்சிருப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே எப்பா எப்பா என்னை காப்பாற்றுங்கப்பா அப்படிங்கிறாங்க. நீ காப்பாற்றுறதுக்கு சுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போயிடுறாங்க. என்ன முத்துக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, என்ன பண்ணனே தெரில. மீனாவும் வந்துடுறாங்க, சுருதி ரவியும் வந்துடுறாங்க. ரவி அவர் பங்கு கேட்காரு, டேய் ஏன்டா இப்படி பண்ணி வச்சுருக்க, இப்படி யாராவது பண்ணுவாங்களா அப்படிங்கும்போது, டேய் எப்படியாவது இந்த கடனெல்லாம் அடைச்சிடலாம் தான்டா போனேன், கடைசியில் ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறாங்க. உனக்கு பழக்கம் இல்லை, நீ ஏன்டா போன அப்படிங்கிறாங்க. இல்லை நான் காலேஜ் படிக்கும்போது விளாண்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. வெக்கமாக இல்லை உனக்கு அவர் சொல்லதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரவி கேட்குறாங்க. இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரவி அதான் ரவி சொல்லுவாங்க, படித்தா மட்டும் காணாது சிந்திக்கணும்பாங்க, உங்கள் அண்ணனுக்கு சிந்தனை ஒன்றுமே கிடையாது. கேட்டால் அஞ்சு டிகிரி படிச்சிருக்கேன் பத்து டிகிரி படிச்சிருக்கேன் பாரு, இந்த வீட்டிலேயே நான் தான் அதிகமாக படிச்சிருக்கேன், எனக்கு கீழே தான் எல்லோரும் பாரு, இப்போ பாரு எல்லோரும் கீழே அவர் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறாங்க. சு ஸ்ருதி உங்கள் அப்பாட்ட சொல்லி கொஞ்சம் பணம் வாங்கி தாம்மா அப்படின்னு கேட்குறாரு. யார்? மனோஜ் வந்து விஜய் ஸ்ருதிகிட்ட கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, உங்களுக்கு கேட்க வெக்கமாக இல்லையா மனோஜ் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிப்பா பேசுகிற அப்படிங்கிறாங்க. ரவிக்காகவே நான் கேட்டால் தப்புன்னு சொல்லுவான் ரவி, ரவியோட அண்ணனுக்கு பணம் தாங்க நான் கேட்பேனா, கேட்க முடியுமா, இல்லை கேட்பேனா, நீங்கள் யோசிக்கலையா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, மனோஜ் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நம்ம வீட்டு பணத்தை நீ வம்பாக்கிட்டு இப்போ அடுத்த வீட்டு பணத்தை கேட்கியோ அப்படிங்கிறாங்க. உடனே எனக்கு என்ன செய்யனே தெரிலப்பா, நான் பார்த்துக்கிறேன், என் பொண்டாட்டி ரோகிணி இருக்கா, அவளும் பெரிய கோடீஸ்வரி தான், ஐயோ ஊரில் அவளுக்கு கொள்ளையத்தை சொத்து இருக்குது, அந்த சொத்தை விற்றோம்னா இங்கே எவ்வளோ வாங்கலாம், ரோகிணி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கால் விழுதாங்க. மனோஜ் மன்னிப்பு கேட்கலாம் விடுங்க, இப்போ என்ன செய்ய போகிறோம் நம்ம அடுத்தாப்புல அதை சொல்லுங்கள், இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ அடுத்தாப்புல பிஸ்னஸ் என்ன யார் தர போகிறா சொல்லுங்கள் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு டீலர்ஷிப் இருக்குது, நம்ம எப்படியாவது முன்னேறி வந்துடலாம், ஆனால் நீ ஒன்று செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும் மனோஜ், இப்போ என்கிட்ட என்னது இருக்குது அப்படிங்கிறாங்க. ரோகிணி உன்ட்ட எல்லாமே இருக்குது, உங்கள் ஊரில் தான் உனக்கு சொத்து பத்து நிறைய இருக்கே, பேசாமல் நம்ம அங்கே போனாலும் போயிடுவோம், இல்லையா அந்த சொத்தை விற்று இங்கே சொத்து வாங்கினாலும் வாங்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் எங்கள் மாமா சொல்கிறது உனக்கு கேட்கலையா, அங்கே போனால் நம்மளுக்கு வந்து உத்தரவாதம் கிடையாதுன்னு சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. ரோகிணி இங்கே இருந்தாலும் பூரா கடன்காரங்க நம்மளை தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, பேசாமல் நம்ம அங்கே போயிடுவோம், கடன்காரங்கள்லாம் அந்த வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க, இவங்க எப்படி சமாளிக்காங்க சமாளிக்காமல் போகிறாங்க, நம்ம நம்ம நிம்மதியாக அங்கே இருக்கலாம், நம்ம அந்த சொத்து பத்து சொத்து பத்தை விற்றுப்புட்டு நம்ம ஜாலி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் முதல்ல உழைச்சி சாப்பிடணும்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ரோகிணி உங்கள் அப்பா சொத்தானே, நீ என்ன இந்த ரவி மாதிரி சுருதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படி அப்படிங்கும்போது மனோஜ் முதல்ல வெளியே போயிருங்க அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு ரோகிணிகிட்ட பாச்சா பழிக்கலை, வெளில வந்துடுறாரு, ரூம் போட்டு வெளில வந்துடுறாரு. விஜயா நினைக்கிறாங்க இனிமேல் மட்டும் சரி வராது, நம்ம தான் ஏதாவது வழி பண்ணணும், ரோகிணி ரொம்ப கோபத்தில் இருக்கா, ஐ வீட்டு சொத்தை விற்று மனோஜ் கொடுக்கணும்டா கொடுக்குற மாதிரியும் தெரியலை, நம்ம தான் ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி உன்னை கொஞ்சம் நான் தனியாக பேசணுமா அப்படின்னு சொல்லி மொட்டை மாடி கூப்பிட்டு போகிறாங்க. என்ன ஆண்டி என்ன விஷயம், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுங்கள் ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா வீடு இருக்க நிலமை உனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் அப்பாட்டையும் உங்கள் அம்மாட்டையும் ரவிக்கு கேட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் மனோஜ் கேட்டால் நல்லா இருக்காது பணம், அது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் நீ ஒரு உதவி பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு மலேசியாவில் ஏகப்பட்ட சொத்து இருக்குது, உனக்கு தான் மலேசியாவில் தெரிஞ்ச ஃப்ரெண்டு இருக்கான்னு சொன்னல, அவட்ட சொல்லி அந்த சொத்தை விற்க முடியுமா, இல்லை அந்த சொத்தை அவங்க வாங்கிக்குவாங்களா அப்படின்னு கேளுமா. ஒரு சில அங்கே பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதை மேனேஜ் பண்ணிட்டா அந்த கோடிக்கணக்கான சொத்தை விற்றுடலாம்லாமா அப்படிங்கிறாங்க. அதுவும் சார் தான் ஆண்டி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாவில் இருக்க அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி என் வீட்டுக்காரோட அண்ணன் பொஞ்சாதிக்கு ஊர் அங்கே தான், அவங்க சொல்லியிருக்கோம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் மலேசியான்னு சொன்னீங்க, அவங்களுக்கு அங்கே ஏகப்பட்ட சொத்து இருக்கான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொன்னீங்க, பிஸ்னஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பா ஒரு சூழ்நிலையில் உள்ளேயே அவங்க எதிரிகள் வந்து ஏதோ பண்ணிட்டாங்களாம். அவங்க அப்பா இல்லை இப்போ. இப்போ அவங்க அப்பாவுக்கு ஒரே பொண்ணு எங்கள் ரோகிணி தான். இந்த ரோகிணி சொத்தை விற்கணுங்காங்க, அதை விற்கலாமா அப்படிங்கிறாங்க. அழகாக கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை அப்பா உள்ளே இருக்கும்போது ஒரு சில பிரச்சனை வந்துச்சாம்ல அப்படிங்கிறாங்க. அவர் காலம் முடிஞ்ச பிறகு அதெல்லாம் அதெல்லாம் யாரும் எதுவுமே பண்ண மாட்டாங்க, அதை பண்ணிக்கலாம். அங்கே எப்படியோ அதே மாதிரி தான் நடைமுறை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொத்தை விற்கணுன்னா விற்றுடலாம். எந்த இடத்துல சொத்து இருக்குது என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே லிஸ்ட்டு போட்டு தாங்க. நான் இங்கே எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க, அது போக என் வக்கீலும் இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லி எப்படி அதை விற்கணுமோ என்ன வழி பண்ணணுமோ அதில் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. ஆ சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி என் ஃப்ரெண்டு அங்கே இருக்கான், என் ஃப்ரெண்டுக்கு அங்கே எல்லாமே நல்லாவே தெரியும், அவங்க பெரிய ஆளாக இருக்கிறாங்க அங்கே, அவங்க என்னன்னாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, ரோகிணிகிட்ட எப்படி நம்ம கேட்குறது அப்படிங்கிறாங்க விஜயா. நீங்கள் தான் ஆண்டி கேட்கணும், நான் அந்தளவுக்கு க்ளோஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் இப்போ அவர்கிட்ட பேச முடியாது, நீ சும்மையாவது பேச்சு கொடுத்து எப்படியாவது வந்து இதை பண்ணுங்கள். இப்போ ரோகிணி ரொம்பவே மூட் அவுட்டாக இருப்பாள், இப்போ இருக்க கோவத்தில் அவள் கிளம்பி போனாலும் போயிடுவா. அதனால் நீனும் ரவியும் எப்படியாவது முத்து காரை வாங்கிக்கிட்டு எங்கேயோ ரெஸ்டாரண்ட்டு கூட்டி போய் அப்படியே கொஞ்சம் லாய்க்கு பண்ணி கொண்டு வாங்கம்மா அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கிளம்பி ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு ரவிட்ட உள்ளதை சொல்லுதாங்க. ரவியும் கிளம்பிடுறாங்க. இங்கே ரோகிணி போய் கூப்பிட்றாங்க, ரோகிணி வரவே இல்லை. ஒரு கட்டத்தில் வாங்க ரோகிணி நல்லா இருப்பீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. மீனாவும் போகிறாங்க. நேராக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு ரோகிணி எதுவும் நினைக்காதங்க, மனோஜ் பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, எதையுமே டபா டபான்னு முடிவெடுப்பார், அதான் இப்படி ஆயிடுச்சு. அந்த வீடு விஷயமா இருந்தாலும் சரி தான், எந்த விஷயமா இருந்தாலும் சரி தான், நீங்கள் இருந்தீங்கன்னா அது நிதானம் இருக்கும், இப்போ நிதானம் இல்லை, கவலைப்படாதீங்க கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி நைஸாக பேச்சு கொடுத்துக்கிட்டே பேச்சு வாக்கிலே சரி ரைட்டு அங்கே உங்களுக்கு எப்படி இருக்குது எது இருக்குன்னு கேட்குறாங்க. ரோகிணியுமே வழக்கம் போல் தான் ப்ராடு விடுறது தான் பெரிய ஆளை, அங்கே பொய்யை அளந்து அளந்து பக்கா கணக்கில் விடுதாங்க. அப்போ மலேசியாவில் இந்த இடம் வீடு வீடு இங்கே இருக்குது, இங்கே தொழில் இருக்குது, அதுன்னு எல்லாத்தையும் சொல்லுதாங்க. சுருதி எல்லாமே மைண்டில் நோட் பண்ணிக்கிறாங்க. ரைட்டு இங்கே இங்கே சொத்து இருக்கோ, சரி என்னென்ன பேரில் இருக்கோ ரைட்டு அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கிறாங்க. அது எல்லாமே பொய்ன்னு ரோகிணிக்கு மட்டும்தான், உள் மனசுக்கு மட்டும்தான் தெரியும், சுருதிக்கு தெரியாதில்ல. எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிறாங்க. நோட் பண்ணிவிட்டு அவங்க ஃப்ரெண்டுகிட்ட தனியாக ஃபோன் பண்ணி இங்கே எங்கே இருக்குது எழுதி வச்சுக்கோ பேப்பரில் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு நான் குறித்து வச்சுக்கிறேன், என்ன பண்ணணுமோ உதவி பண்ணணுமோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணுறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து அவங்க தெரிஞ்ச வக்கீல்கிட்ட வச்சு கொடுக்குறாங்க, அவங்க கம்பெனி வக்கீல்கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் எங்கெங்கே சொத்து இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லுதாங்க, அது என்ன விவரம் அது ஒன்று பாருங்கள், அவங்க அப்பா உள்ளே இப்படி ஆகிட்டாராம், அது என்னென்னு விசாரிங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா விசாரிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. மறுநாள் ஆகுது. அந்த வக்கீல் அங்கங்கே விசாரிக்கிறாங்க. அப்படி ஒரு சம்பவமே எதுவும் நடந்த மாதிரி இல்லை. அவருக்கு பயங்கர சிரிப்பாணி. அப்போ நேராக அவங்க அவங்க அந்த வேலைக்கு சொன்ன ஆள்கிட்ட போய் சொல்லுதாங்க, ஏம்மா நீங்கள் சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னா. பொய் சொன்னானா அப்படிங்கிறாங்க. நீங்கள் பொய் சொல்லலாமா, ஒரு ஆளுக்கு இங்கே சொத்து பத்து இருக்குது, அவங்க அப்பாவுக்கு இப்படி ஆகிட்டு ஏ ஏகப்பட்ட சொத்து இருக்குன்னு சொன்னாங்களா, அப்படி எதுவுமே கிடையாது, அப்படி ஒரு ஆளே கிடையாது, உள்ளே அப்படி ஒரு நிகழ்வே நடக்கலை. ஆ அதுபோக சொத்து பத்து அப்படி ஒரு சொத்து பத்தே கிடையாது, அப்படி ஒரு தொழிலே கிடையாது அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஷாக் ஆயிடுது. ஷாக் ஆகிட்டு என்ன செய்யணும்னு தெரியல. நேராக சுருதிக்கு கால் பண்ணாங்க. சுருதி நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. என்னதுங்க நான் சொன்னதெல்லாம் உண்மை தான், அந்த ரோகிணி பற்றி தானே கேட்குறீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அது அப்படி ஒன்று இதே இருந்த மாதிரி இல்லையே அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே சுருதிக்கு ஒன்றும் ஓடலை, டப்பிங் பேசுறதுக்கும் அவங்களுக்கு மனநிலை இல்லை. ஏன்னா ரோகிணியை பெருசாக நினச்சாங்க. ஏன்னா ரோகிணி சொல்லுதெல்லாம் உண்மைன்னு நினச்சி நம்பிட்டாங்க. அங்கே ஃப்ரெண்டு சொல்லும் போது நம்பும்படியே இல்லை. ஒருவேளை இவங்களுக்கு தெரியாமல் சொல்கிறாங்களா தெரிஞ்சு சொல்கிறாங்களான்னு ஸ்ருதிக்கே குழப்பம் ஆயிடுது. நான் உங்களுக்கு கொஞ்சம் கழிச்சு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு நேராக ரோகிணி பார்லருக்கு போவோம், என்னென்னு நம்மளாக விசாரிக்கிற அளவுக்கு போவோன்ட்டு போகிறாங்க. அங்கே ரோகிணி பார்லரில் இல்லை. அப்போ பார்லரில் ரோகிணி எங்கே அப்படிங்கிறாங்க. ரோகிணி வெளில போயிருக்காங்க, ஓனர் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னது ஓனரில் ஓனர் வந்து ரோகிணி அனுப்பியிருக்காங்களா, இது ரோகிணி பார்லர் தானே அப்படிங்கிறாங்க. உடனே வேலை பார்க்குறவங்க சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அது எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. ஏன் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த ரூமில் இருக்காங்களா, அவங்க தான் எங்கள் ஓனரு, சரிங்களா, எங்கள் ஓனர் ரோகிணி கிடையாது, என்னை மாதிரி வேலை தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இந்த கடையை ஓப்பன் பண்ணது வந்து எல்லாமே ரோகிணின்னு தானே சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. இந்த கடையை ஓப்பன் பண்ணது ரோகிணி தான், சரிங்களா. ஒரு மூணு மாதம் நடத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதிகபட்சமாக. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பணம் இல்லை நடத்துறதுக்கு, இந்த கடையை விற்றுட்டாங்க. விற்றுட்டு விற்ற ஆளுக்கிட்டே வேலைக்கு பார்க்காங்க, என்னைய மாதிரி பார்க்காங்க. என்ன இந்த கடையை வச்சுருந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல முக்கியத்துவம் கொடுப்பாங்க நம்ம ஓனரு. அவங்க அதை பயன்படுத்திட்டு கல்லால் பணத்தை கொஞ்சம் எடுப்பாங்க, இவ்வளோதான். மற்றபடி அவங்க வந்து ஓனர் கிடையாது. ஐயோ தப்பு சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதங்க, ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன். அந்த ரோகிணிக்கு இது தெரிய வேண்டாம், என்னை மாதிரி வேலை பார்க்க புள்ள தான், அதுவும் கஷ்டப்பட்ட புள்ள தான். என்ன எங்கள் ஊருக்குலேருந்து ஒரு ரெண்டு மூணு ஊர் தள்ளி தான், நானும் கிராமத்து பொண்ணு தான், அவள் குமரிபாளையம், எனக்கு அதுலேருந்து ரெண்டு ஊர் தள்ளி அப்படிங்கிறாங்க. என்னது குமரிபாளையமா அப்படின்னு. ஆமாம் அது குமரிபாளையத்து பொண்ணு தானே, ஆனால் என்ன அங்கே வேறு பேரில் இருக்குது, இங்கே வேறு பேரில் இருக்குது, எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் என்கிட்ட ரோகிணிங்கும் நானும் சரி ரைட்டு, நம்மளுக்கு அதான் சம்பளம் தருது ஓனருக்கு அடுத்தாப்புல, நம்ம அதனால் எதுவுமே கண்டுக்கிட்டது கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே சுருதிக்கு ஒன்றும் ஓடலை. என்னடா இது, ம் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானையும் மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு ரோகிணி அப்படிங்கிறாங்க. என்ன சுருதி அப்படிங்கிறாங்க. ஏன் மூட் அவுட்டாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சுருதி கேட்குறாங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு டபார்னு எப்படி கேட்குறது அப்படின்னு சொல்லி பம்மிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இல்லை சுருதி, நான் அவ்வளோ வசதியாக இருந்துட்டு மனோஜ் தான் வேணும்னு கல்யாணம் முடித்தேன், மனோஜ் இப்படி பண்ணிட்டார்ல வச்சுட்டாருன்னு மறுபடியும் மறுபடியும் சீனை போடுது. இங்கே சுருதிக்கு சுருன்னு ஏறிடுது. ஏறினோடனே சரி எல்லோரும் வரட்டும் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. நேரங்கள் ஆகுது. அப்போ முத்து வராரு, சு ரவி வராங்க, எல்லாருமே ஒருத்தராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே வீட்டில் எல்லாருமே பயங்கர ஒரு மாதிரி இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை உழைப்பில் அந்த கடை உருவாக்கப்பட்டது, கடை போயிடுச்சு. அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கும் மனசு சரியில்லை, முத்துக்கும் மனசு சரியில்லை, ரவிக்கு சுத்தமாக சரியில்லை, இப்படியா இருக்குது. ஆனால் இதை பற்றி எந்த கவலையும் கிடையாது மனோஜுக்கு. அந்த மலேசியாவில் உள்ள சொத்தை விற்கணுமே, அது எப்படி விற்கிறது அப்படி தான் அவர் படுத்து கிடந்து பிளான் பண்ணிட்டு கிடக்காரு. இங்கே ரோகிணிக்கு மனோஜை பார்க்க பார்க்க கடுப்பாகுது, இந்த மாதிரியா இருக்குது. அப்போ சுருதி சொல்கிறாங்க, அங்கிள் நான் எல்லார்ட்டையுமே பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை எல்லோரும் வச்சு தான் பேசணும் அங்கிள் அப்படிங்கிறாங்க அண்ணாமலைகிட்ட. அண்ணாமலை எல்லாரையும் கூப்பிடுதாங்க, எல்லோரும் அசம்பிளி ஆகிடுதாங்க. ரோகிணியும் கூப்பிடுங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏம்மா ரோகிணி வாம்மா ஏதோ சுருதி சொல்லணுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி எனக்கு வர விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நீ தான் முக்கியமாக வரணுமாம்மா கூப்பிட்ருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன வராங்க. வந்தோடனே என்ன சுருதி எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி உங்களை பற்றி தான் சொல்ல போகிறேன் அப்படிங்க. என்னை பற்றி சொல்ல போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. அங்கிள் ரோகிணி தான் சொன்னாங்க பேச்சுவாக்கில், எனக்கு அங்கே சொத்து இருக்குது இங்கே சொத்து இருக்குது, எங்கள் அப்பா அப்படி ஆனார் இப்படி ஆனார்னு சொல்லிட்டு எதுவுமே உண்மை இல்லை அங்கிள். இந்த ரோகிணி சொல்கிறது எல்லாமே பொய். ரோகிணிக்கு மலேசியாவில் அப்படி ஒரு சொத்தும் கிடையாது, அப்படி ஒரு அப்பாவே கிடையாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. இன்னும் ஷாக் இருக்குது, மலேசியா ரோகிணிக்கு வந்து மலேசியாவே கிடையாது, இந்த குமரிபாளையம் தானே அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு முத்து மீனாவும் ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. ஏன்னா குமரிபாளையத்துக்கு கிருஷி வீட்டுக்கு அடிக்கடி போயிருக்காங்க, குமரிபாளையத்தை இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ரோகிணிக்கு குமரிபாளையமானோடனே இவங்களால மூச்சே விட முடியல. அப்போ முத்து கேட்குறாரு, என்ன சுற்றி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் முத்து, அதுக்கு எல்லா ஆதாரமுமே இருக்குது, இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தை கொடுத்தாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருமே ரொம்பவே அரண்டு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படி என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் கொஞ்சம் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.